அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன், ஜோதிடர், ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி. நான் சென்னையிலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி நான் சொல்ல போகிற பதிவு நான் பார்த்தீங்கன்னா, நம்ம பதிவை பார்க்குறவங்க கோயிலுக்கு போயிருந்தால் எத்தனை விளக்குகள் ஏற்றலாம்னு சொல்லி, எதுக்கு எதுக்கு எத்தனை விளக்குகள் ஏற்றலாம்னு சொல்லி நம்மக்கிட்ட கேட்டிருக்காங்க. அதை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன் இன்று பதிவில். அதுக்கு முன்னாடி நேற்று ஒரு நண்பர், அதாவது ராசிகள் 12 365 நாட்கள் வருடத்துக்குன்றாங்க. ஆனால் ராசிகள் அடிப்படையில் 360 நாட்கள் தான் சொல்லி ஜோதிடத்தில் போட்டுக்கிறது சொல்லி கமெண்ட்ஸ் பண்ணிருக்காங்க. அது வந்து 360 நாட்கள் கிடையாது, அது 360 பாகைகள் கொண்டது. 12 ராசிகளும் ஒரு ஒரு பாகைக்கும் 30, 12 ராசிகள் போடக்குள்ள 360 வரும். அதாவது ஒரு நட்சத்திர சாரம் எந்த பாதையில் வந்து நிற்கிறதுன்னு சொல்கிறது தான் அதோட அடிப்படை. ஒரு ஒரு பாகையின் அடிப்படையில் வரும். 1லேருந்து 30 மட்டும் இப்போ மேச ராசி, 30லேருந்து 60 மட்டும் ரிஷப ராசி. அது போல் தான் ஒரு ஒரு சுத்துக்கும் வரும். அதுடைய அர்த்தம் தான் 360 நாட்கள் என்று ஜோதிடர்கள் சொல்கிறது. பாகை தான் தவிர 360 நாட்கள் கிடையாது, அது பாகை. ஆனால் மாதத்துக்கு வருடத்துக்கு எத்தனை நாட்கள் வந்தாலும் அது ஒரு ஒரு ராசியின் அடிப்படையில் அடங்கிடும். அதை கருத்தில் கொள்ளுங்க. இது ஜோதிட சாஸ்திரத்தின்படி உண்மை. இப்போ சித்திரை மாதம்னா அது மேச ராசிக்கு, இப்போ மேச ராசி இது. இப்போ வைகாசினா ரிஷபம், ஆனினா மிதுனம், ஆடினா கடகம், ஆவணினா சிம்மம், புரட்டாசினா கன்னி, ஐப்பசினா துலாம், கார்த்திகைனா விருச்சிகம், மார்கழினா தனுசு, தைனா மகரம், மாசினா கும்பம், பங்குனினா மீனம். இது அடிப்படையில் தான் மாதங்களும் ராசிகளும் இணைச்சி பேசப்படும். அது 360 நாளாக இருந்தாலும் சரி, 365 நாளாக இருந்தாலும் சரி, அது இந்த 12 ராசிகளுக்குள் அடங்கிடும். கருத்தில் கொள்ளுங்க. இதுதான் உண்மை நிலவரம். அதிலே வந்து சௌரமான வருடம் இருக்குது. அது வந்து 365 கால் நாள். சௌரமான வருடம் 365 கால் நாள் தான் சௌரமான வருடம். அடுத்தது சாவணமான வருடங்குது, அது வந்து 360 நாள். சாவணமான வருடம் 360 நாள். சந்திராஸ்மன வருடங்குது, அது 354 நாள். சந்திராஸ்மன வருடம் 354 நாள். நட்சத்திரமான வருடம் இருக்குது, அது 324 நாள். நட்சத்திர வருடம் 324 நாள். நீங்கள் ஏதாச்சும் ஒரு வருஷத்தில் பார்த்துருப்பீங்க, இந்த பிப்ரவரி மாதம் பார்த்தீங்கன்னா 24 25 தேதியிலையும், அதாவது முன்னோர்கள் பார்த்துருக்கலாம். நானே சில ஆண்டுகள் நான் பார்த்துருக்கேன், 24லேயே ஒரு மாதம் முடிஞ்சிடும். அதுதான் இந்த நட்சத்திரமான வருடம். அதை கருத்தில் கொள்ளுங்கள். இது போல தான் ஒரு ஒரு வருடங்களும் நாட்கள் வந்து மாறி மாறி வரும். அது எப்படி எந்த அடிப்படையில் வந்தாலும் நம்மளுக்கு இந்த மாதங்களும் ராசியும் ஒரு காலத்தில் மாறாது. சித்திரைனா மேசந்தான், மேசன்னா சித்திரை தான். கருத்தில் கொள்ளுங்கள். அதே அடிப்படையில் தான் அது. இப்போ சித்திரையிலேருந்து பங்குனி மட்டும் முடியுது. இப்போ சித்திரைனா மேசம், பங்குனினா மீனம். இது எந்த காலத்திலையும் மாறுறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அது எத்தனை நாள் உள்கொண்டு வந்தாலும் ஒரு ஒரு ராசிக்கு இவ்வளோதான் நாள். கருத்தில் கொள்ளுங்கள். நம்ம பதிவை பார்க்கும் அந்த நண்பருக்காக இந்த விளக்கத்தை கொடுக்குறேன், கருத்தில் கொள்ளுங்கள். இந்த எந்த அளவுக்கு உண்மைன்னா 100% உண்மை, இதுதான் உண்மை. அது 360 பாகைகள் கொண்டது, கருத்தில் கொள்ளுங்கள். சரி, இப்போ நான் சொல்ல வேண்டிய விஷயத்துக்கு வரேன். இப்போ நம்ம பதிவில் கேட்டவங்களுக்காக விளக்குகள் எந்தெந்த, அதாவது எந்தெந்த கோரிக்கைகளுக்கு எந்தெந்த விளக்குகள் ஏற்றலாம், இது நல்ல கேள்வி தான். அதுக்கான விளக்கத்தை நான் தரேன். அதாவது ஒரு பிள்ளை கல்வி நன்றாக கற்கவில்லை என்றால் அந்த பிள்ளை நன்றாக கல்வி கற்க 5 விளக்குகள் ஏற்ற வேண்டும். கோயிலுக்கு சென்றால் 5 விளக்குகள் ஏற்ற வேண்டும். ஏற்றக்குள்ள அந்த பிள்ளை உடைய நட்சத்திரம், ராசி, லக்குணம், பெயர் இதை 9 முறை சொல்லிக்கொண்டு அந்த 5 விளக்கையும் ஏற்ற வேண்டும். 5 விளக்கு என்பது பஞ்சபூத தத்துவத்தில் அடிப்படையில் உருவானது. ஆனால் நம்மள் ஒரு கோரிக்கைகள் வைக்கும்போது, தனிப்பட்ட முறையில் ஒரு கோரிக்கைகள் வைக்கும்போது அது பசுநெய்யால் தான் அந்த தீபத்தை ஏற்ற வேண்டும். இதை கருத்தில் கொள்ளுங்க, இது மிகவும் முக்கியம். மீதி இறைவனுக்காக நீ வழங்கக்குள்ள நீங்கள் வந்து எதில் வேணால் எண்ணெய் ஏற்றிக்கலாம், எண்ணெய் வேணால் ஊற்றி ஏற்றிக்கலாம். ஆனால் நம்ம கோரிக்கைகள் வைக்கக்குள்ள நெய்யால் தான் ஏற்றணும். அது பசு நெய்யாக இருந்தால் மிகவும் சிறப்பு, கருத்தில் கொள்ளுங்கள்.
அதே போல் 9 நெய் விளக்குகள் ஏற்றினால் இந்த நவகிரக தோஷங்கள் நீக்கப்படும். 9 நெய் விளக்குகள் ஏற்றினால் நவகிரக தோஷங்கள் நீக்கப்படும். 12 நெய் விளக்குகள் ஏற்றினால் வேலையில் ஏற்பட்ட பிரச்சனைகள், அதாவது 12 நெய் விளக்குகள் ஏற்றினால் வேலையில் ஏற்பட்ட தடைகள் நீங்கும், வேலை வாய்ப்பும் பெருகும். வேலை இல்லாதவங்க வேலை கிடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அவங்க 12 நெய் விளக்குகள் ஏற்றணும். 18 நெய் விளக்குகள் ஏற்றினால் இந்த கால சர்ப தோஷம் மற்றும் செவ்வாய் தோஷம் நீங்கும். 18 நெய் விளக்குகள் ஏற்றினால் கால சர்பதோஷம் மற்றும் செவ்வாய் தோஷம் நீங்கும். 27 நெய் விளக்குகள் ஏற்றினால் திருமண தடை நீக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். 27 நெய் விளக்குகள் ஏற்றினால் திருமண தடை விலகும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். 36 நெய் விளக்குகள் ஏற்றினால் சகல தோஷமும் நீங்கும். 36 நெய் விளக்குகள் ஏற்றினால் சகல தோஷமும் நீங்கும். 48 நெய் விளக்குகள் ஏற்றினால் தொழில் பெருகும் மற்றும் சகல ஐஸ்வர்யமும் பொன்னும் பொருளும் பெறலாம். 48 நெய் விளக்குகள் ஏற்றினால் தொழில் பெருகும் மற்றும் சகல ஐஸ்வர்யமும் பொன்னும் பொருளும் பெறலாம். 108 நெய் விளக்குகள் ஏற்றினால் அம்மன் அருள், அதாவது 108 நெய் விளக்கு ஏற்றினால் அம்மன் அருள் முழுவதும் பெறலாம். 108 நெய் விளக்குகள் ஏற்றினால் அம்மன் அருளை முழுவதுமாக பெறலாம். அவங்கள் வாழ்க்கையில் அனைத்து வெற்றிகளும் பெற்று அனைத்து செல்வங்களும் பெற்று சிறப்பான வாழ்க்கையை பெறலாம். இது ஜோதிடத்தின் சாஸ்திரத்தின் அடிப்படையில் கோயிலுக்கு சென்று நம்மள் எந்த கோரிக்கைகள் வைக்கிறோமோ அந்த கோரிக்கைகளுக்கு ஏற்றாற்போல் இந்த விளக்குகளை நெய்யால் மட்டும்தான் ஏற்ற வேண்டும். உங்கள் கோரிக்கைகள் கவனத்தில் கொள்ளுங்கள். இது 100% பலன் தரும். இந்த பதிவு உங்களுக்கு போதுமானதாக இருக்குதான்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.